பின்னால சமாதி அந்த வாயா ஒரு நிமிஷம்.
குருவே சரணம். ஸ்ரீ ஸ்ரீ பூண்டி மகானுக்கு ரோகரா. என் பெயர் பழனி. என்னுடைய தந்தையார் வாலாஜாபேட்டை கர்ணமாக இருந்தார். அதாவது கணக்கு பிள்ளைன்னு சொல்லுவாங்க. சுவாமி வந்துட்டு 1972 எங்களுக்கு அறிமுகமானது. அவர்
700 ரூபா வசூல் பண்ணேன் சமாதி கட்டுறதுக்கு.
ஆசிரமம் முதல்ல பூண்டி மகானுடைய சீடர். அவர் பூண்டி மகானுடைய சீடர்னு யாருக்குமே தெரியாது. அவர் வந்து பூண்டியார் என்ன பண்ணியிருக்காருன்னா, நீ இங்கேருந்து போடா அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அவர் வந்து நேராக இங்கே வந்துக்கும்போது நான் எங்கே போகிறது அப்படின்னு கேட்கும்போது, நீ எங்கேயாவது போ, நான் சொல்கிறதுக்கு போ நீ அப்படின்னாராம். நேராக வந்து காசி விஸ்வநாதர் கோயிலாண்ட உக்காந்துட்டு இருக்கார் முதல்ல. அப்புறம் மறுநாள் மார்னிங் எழுந்து காலையில் எழுந்து நேராக வரும்போது ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஓடை பிள்ளையார் கோயில், ரெட்டை பிள்ளையார் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த பிள்ளையார் கோயிலாண்ட உட்காந்து அதுக்கு மேலே அவரால் நடக்க முடியலையா. அப்போ வந்துட்டு யாரோ இப்போ இவர் இருக்கார், வயசானவர் இருக்காருன்னு செல்லா முருகையை செட்டின்றவர், அவர் வந்து வெத்தலைக்கார தெருவில் அந்த அன்பர் என்ன பண்ணிருக்காரு, இவர் கூட்டு போயிட்டு சாப்பாடு போட்டிருக்காரு.
அதான் சாமிக்கு இங்கே வரும்போது என்ன வயசு இருக்குண்ணா? சுமார் அனுமானமாக என்ன வயசு இருக்கும்? ஒரு 40 இருக்குமாண்ணா?
ஒரு 40 இருக்கும், 40 இருக்கலாம். அப்புறம் வந்து அவர் வந்து அவருடைய இயற்பெயர் வந்துட்டு சுப்பிரமணியம். இங்கே வந்து ஆசிரமம் ஆரம்பிக்கும் போது சுப்பிரமணிய சுவாமிகள் தான் ஆரம்பித்தோம்.
சரி.
ஆனால் நம்ம பூண்டியார் வந்து அவருக்கு அருளானந்தர்னு பேர் கொடுத்துருக்காருலாம். ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் அவர் அருளானந்தர்ன்ற பேரையே வந்து இது பண்ணாருங்க. அதுக்குள்ளே வந்து என்னாச்சுன்னா, அந்த செல்லா முருகைய செட்டின்றவர் வந்து இவர் வச்சு இது பண்ணும்போது அவங்க வீட்டில் வந்துட்டு ரெண்டாவது குழந்தை பிறந்தா இறந்துருவாங்களாம் தாய். அந்த மாதிரி இருக்கும்போது இவர் என்ன, நீங்கள் வாங்க போகலான்னு சொல்லி பூண்டிக்கிட்டு போயிருக்கார். பூண்டிக்கு போன பிறகு தான் இவர் சாமியார்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க.
ஓ, சரி சரி. அது வரலாம் தெரியாது.
அதுக்கப்புறம் அங்கேக்கு அவங்களுக்கு சாமியார் இவர் தறி நெஞ்சிருக்காரு. அவங்க வீட்டில் அவங்க பட்டு தறி நெய்வாங்க, தறி நெஞ்சிருக்காரு.
ஓ,
அப்போ எங்களுக்கு அறிமுகமே கிடையாது.
சரி சரி.
அவர் வந்து ஒன்று நீங்கள் இனிமேல் பட்டு எதுவும் செய்யணும், அப்போ இங்கே வந்து பௌர்ணமி பூஜை பண்ணலாம்னு சொல்லி அந்த தெருவில் வெத்தல்கார தெருவில் இவர் ஒரு 2 ஆண்டுகள் பௌர்ணமி பூஜை பண்ணியிருக்காரு.
ஓ,
எம்எல்ஏ கதிரவனுடைய அப்பா மாசிலாமணி அவருடைய வீட்டில் தான் பூ வாங்குவார். அவர் வந்துட்டு என்ன பண்ணாருன்னா, அவரை கேட்கும்பொழுது கணக்கு புலவுறாரு, அவர் வந்து இடம் தெரியும் அவர் வந்து. இவர் மறுநாள் வந்து அனந்தலையில் எங்கள் வீட்டுக்கு வந்தாருங்க. பூஜை அறையில் இருக்கும்போது அப்பா பூஜை பண்ணிட்டு இருந்தார். இவர் வந்தார். அப்பா என்னை கூப்பிட்டு நீ வந்து இது பண்ணு அப்படின்னு சொல்லி ஒன்று ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டோம். ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு அவர் வந்துட்டு, நான் என்ன பையன் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறான்னா நான் கட்டுற ஆசிரமத்தை வந்து பார்த்துக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் வந்து இவர் வந்து நேராக முதல்ல வந்து இடம் காட்டும்போது நம்ம வாமனி செம்னி இருக்கு இல்லையா, பச்சையம்மன் கோயில், அதுக்கு எதிர்க்க வந்து இடத்த காமிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம். சரிங்க.
நாங்கள் இருக்கிற அது சாமிக்கு ஒத்து வரல. அங்கேருந்து ராயாஜி குளம் இருக்கு இல்லையா, ஆஞ்சநேயர் கோயில், அந்த பக்கத்தில் இருக்கிற இடத்த காமிச்சிருக்காரு, அதுவும் ஒத்துக்கல.
ஆ, ஆமாங்க.
ஹைஸ்கூலுக்கு எதிர்க்க காமிச்சிருக்காரு, அதுவும் ஒத்துக்கல. நேராக இங்கே வந்திருக்காரு. இந்த இடத்த வந்து காட்டும்போது இந்த இடம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இங்கே வந்து ஆனி மாதம் பௌர்ணமிக்கு தான் முதல் முதல் குடிசை போட்டு நாங்கள் வந்து 72 ஆனி பூஜையை ஆரம்பித்தோம்.
சரிங்க.
அந்த கொடியை ஏற்றி எல்லாம் பண்ணுறதெல்லாம். அப்புறம் கிணறு எடுத்தாருங்க.
சரி.
இந்த கிணறு எடுக்கும்போது தண்ணி வந்து மேலேயே வந்தது. பக்கத்தில் இருக்கிற குளத்துல தண்ணி கிடையாது, ஆனால் இதில் தண்ணி மேலேயே உண்டு.
சாமியோட சித்துக்கள் ஏதாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நேர அனுபவம் சித்துக்கள்.
சித்துக்கள்லாம் வந்து சொன்னது சொன்ன மாதிரி நடக்கும்.
ஓ சரிங்க சரிங்க.
சொல்றது அவர் வந்து இந்த இடத்துல வந்து சத்திய ஞான, அதுதான் பேர், அவர் சத்திய ஞானம்னு சொல்லி பேர் வச்சாருங்க.
ஓ சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை நைட்டு தான் வருவார்.
ஓ சரிங்க.
வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவார். வெள்ளிக்கிழமை நைட்டோ இல்லை சனிக்கிழமை காலையிலையோ போயிடுவாருங்க. அது என்ன எதுக்காக போகிறேன்னா, ஆசிரம் திண்ணி சித்த மருந்துல சிறந்தவருங்க.
ஓ
அருமையான மருந்து. என்னுடைய அனுபவமே வந்து என்னன்னாக்கா, ஒரு சிஎம்சியில் 2 தடவை ஆப்ரேஷன் பண்ணாங்க. காலில் வந்துட்டு ஒரு இந்த இதில் வந்துட்டு ஒரு வந்துக்கிட்டே இருக்கும், புண்ணு வந்துக்கிட்டே இருக்கும்.
புண்ணு புண்ணு சீவு வந்துட்டே
2 தடவை ஆப்ரேஷன் பண்ணாங்க.
சரிங்க.
இவர்கிட்ட வந்து பார்க்கும் பொழுது அவர் என்ன பண்ணாருன்னா, பச்சிலையும் இந்த இந்த வெள்ளாட்டு கறி இருக்கு பாருங்க, அதை வந்து துண்டு துண்டாக நறுக்கி வச்சு கட்டிடுவார்.
ஆமாம். சரிங்க சரிங்க.
வாழைப்பழத்தை கட்டுவார்.
ஓ
அதில் இருந்த பூச்சி கீச்சி எல்லாம் வந்து கால் நல்லா ஆயிடுச்சு. இன்றைக்கும் நல்லா இருக்கிறாங்க அவங்க.
அதாவது அந்த கிருமியெல்லாம் இதுக்கு இந்த கறிக்கு வந்து இடம் மாதிரி.
இந்த எடுத்து அது வந்து இவர் பண்ணது தான்.
ஓ சரிங்க.
இன்னொரு அனுபவம் என்னன்னா, இந்த சித்தத்தில்
ஐயா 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 அப்படி சொல்லு.
அனந்தலையில் இருந்துட்டு ஒரு உடையார், மார்கபந்துன்னு பேருங்க பையன். அவங்க வந்து இந்த பக்கை சூப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பக்க யூசுப்பு இருந்துட்டு வண்டியில் போட்டு இருந்தாங்க.
ஆமாம், பக்கவாதம்.
நான் வந்து என்னுடைய நானும் அனந்தலைன்றதுனால அவனை இறங்கி வாடா சாமிகிட்ட வந்து போடலான்னு சாமி இருந்தார். இறக்கிட்டு வந்தான். என்னை கூப்பிட்டு, நீ போய் இந்த ஆனந்தரிஞ்சி இலையை எடுத்துகிட்டு வா அப்படின்னாரு. நேராக ஆனந்தரிஞ்சி இலையை எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணியில் விட்டார். விட்டு இப்படி இப்படி இது பண்ணிவிட்டு ஒரு எண்ணெய் மாதிரி வந்ததுங்க. அதை குடிக்க சொன்னார். அடுத்த 10வது நிமிஷத்தில் நல்லா எழுந்து உக்காந்துக்கிட்டான்.
ஓ
கண் கண்ட இது. அது மாதிரி நிறைய.
அது சாமி வந்து உள்ள போய் உள்ள அண்டர் கிரவுண்டில் போய் இப்போ தியானம் பண்ண எத்தனை நாளில் பண்ணுவார் அந்த மாதிரி தியானம்?
ஆமாம், அண்டர் கிரவுண்டில் பூஜை பண்ண, அதாவது ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் உள்ளே இருப்பாருங்க அந்த இதில் இருந்தது.
எப்படி ஆ உள்ள. சரி சரி. உள்ள.
அதுக்கப்புறம் உள்ளே இறக்குவோம். வெளியில் வரும்பொழுது ரொம்ப இதாக இருக்காங்க.
சரி, நான் நாள் கணக்கெல்லாம் இருந்திருக்காரு நான் உங்களுக்கு தெரிஞ்சு?
நாளுக்கு அவர் தியானத்தில் உள்ளதாக உட்காருவார். நான் இதில் பாதாள அறையில் உட்காரல, இதில் வந்து தியானத்தில் உட்காந்துருவாருங்க.
ஓ சரி. ஓ சரி சரி சரி.
ஆனால் வந்து சித்த வைத்தியத்திலையும் அந்த அவருடைய கோட்பாடு என்னன்னாக்கா, பசிக்கு உணவு, பிணிக்கு மருந்து, இந்த ரெண்டு தான் தாரக மந்திரம்.
உணவு. சரி.
வள்ளலார் சொன்னதை இவர் அப்படியே ஃபாலோ பண்ணாருங்க. கடைசி வரையில் இவர் வந்து மகா சித்தர். இவர் இறந்த அதாவது இதுவாகும்போது, சித்த இதுவாகும்போது, முக்தி ஆகும்போது என்ன பண்ணா, அது 2 நாள் வச்சுட்டு இருந்தாங்க.
முக்தியான முக்தி ஆகும்போது.
கை இப்படி நெருக்கும் போது ஃப்ரீயாக போகுதுங்க.
ஓ
ஃப்ரீயாக போகுதுனால அவர் சித்தர், ஜீவ சமாதி.
சரி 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 சரி.
இவர் இங்கே வந்து என்ன நினச்சி நம்ம வந்தாலும் அது வந்து நல்லா நடக்கும். சாந்தி வேணுமா, மன அமைதி வேணுமா, இங்கே உட்காந்து வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வந்தீங்கனாலே போதும். எந்த விதமான இது இல்லாமல் நல்லாயிருக்கும்.
சாமிக்கு உங்கள் கூட சாமி இருக்கும்போது உங்களோட அனுபவம் என்ன? உங்களுடைய அனுபவம், உங்கள் சொந்த அனுபவம் ஏதாவது சாமி கிட்ட பழகும்போது?
இவர் என்ன சொன்னார், தளம் போட்ட உடனே உனக்கு வேலை கிடைக்கும்டான்னாரு.
சரிங்க.
தளம் போட்டோடனே தளம் போட, அப்போ அந்த முதல்ல இருந்தது தளம் போட்டோன்னா உனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆசிரம தளம் போட்டோம்ல. சரி.
அதே மாதிரி தளம் போட்டோம். தளம் போட்டுட்டு நான் என்ன பண்ணேன்னாக்கா, மறுநாள் சினிமா கொட்டாக்கு போனேங்க, பாரத் டாக்கீஸ்.
ஆமாம்.
அங்கே போயிட்டு சினிமா பார்த்துட்டு இருக்கேன். அப்பா வந்துட்டு, எங்கள் அப்பா வந்துட்டு, அப்பாவும் அம்மாவும் பூண்டியாரை பார்க்குறாங்க. பூண்டியாரை பார்த்து, பையன் ரேடியோ ரிப்பேர் பண்ணியிருக்கான், அவனுக்கு கடை வச்சு கொடுக்கட்டுமா, நான் வேணா வேலை கிடைக்கும் பாப்பான்னு இருக்கார். கடை வேணான்னு இருக்கார். அங்கிறது என்னக்கா, அன்றைக்கி 3 மணிக்கு தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து ஆள் வராங்க. என்னை கூப்பிடு, தியாகராஜன் சோம்பில் தான் என்னுடைய பிளேஸ். அங்கே வந்து என்னை கேட்டால் எங்கே இருக்கேன்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி சினிமாவுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன பண்ணாருன்னா, அங்கே வந்து என்னை கூப்பிட்டு போனாங்க. ஆற்காடில் அருணாசலம்னு தாசில்தார் வர சொன்னார். அவர்கிட்ட போனால் அவர் என்ன பண்ணாருனாக்கா, நேராக வேலூர் போகலாம் நாளைக்கு காலைல அப்படின்னார். வேலூர் போனால் சிவில் சப்ளைஸில் எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தார் ஆற்காடு. இவர் சொன்னது தளம் போட்ட உடனே கிடைக்கும்னாரு.
அந்த
அவரும் வந்து கடை வைக்க வேணான்னுட்டார், ரேடியோ ரிப்பேர் கடை வைக்க வேணாம். இந்த இடத்துல இன்னொரு பெரிய அனுபவம், என்னுடைய அனுபவம்னா, ரேடியோ ரிப்பேர் இங்கேயே என்ன பண்ணி சொன்னார். நீ எங்கள் வீட்டுக்கெல்லாம் போகாத, பகலில் உடங்கி ஏறான்னார். நடுத்தருக்கெல்லாம் வரும் நைட்டில்.
ஓ சரி.
ஏன்னா குடிசை எந்த ஒரு லாந்தர் லைட்டு தான் வச்சுட்டு இருந்தோம்.
சரி சரி.
அது மாதிரி இருக்கும்பொழுது இந்த இது என்ன பண்ணாருனாக்கா, மர்பி ரேடியோ டிரான்ஸ்ஃபார்மர் எலிமினேட்டர் அது இங்கே வேலை செய்திருந்தாங்க பாருங்கள், அவங்க தூக்கி போயிட்டாங்க.
ஓ
தூக்கி போயிட்டோம், ரிப்பேருக்கு வந்தது.
ஓ
அங்கேருந்து நான் நேராக அந்த மேஸ்திரிங்க வீட்டுக்கு போனேன், வானாபாடி போய் செட்டித்தாங்கல் போயிட்டு கேட்குற அவரை. கேட்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, அதெல்லாம் கிடையாது, அங்கே இருக்கிற சாமி லேஸ் போட்டவர் இல்லை, பூண்டியார் இருந்தால் நீங்கள் அவர் இருந்தால் இதுவாகணும். இந்த இடத்துலையே இந்த எங்கே பக்கத்துலேயே மாஞ்செடி இல்லை, அந்த மாஞ்செடி எடுத்துட்டு வந்து வச்சுட்டு போட்டாங்க மறுநாள்.
ஓ சரி சரி.
அது கண்கூடான இது. அந்த மாதிரி ஒரு இது. இன்னொன்று என்னன்னாக்கா, சாமி வந்து பௌர்ணமி காலையில் பொழுதுஞ்சா அன்னதானம் பண்ணணும். சாப்பாடு அரிசி வரல, யாருமே எடுத்து கொடுக்கல. சாமி எதுவுமே வரலையே அப்படின்னு கேட்குற, காய்கறி எதுவுமே வரல. உடனே என்ன பண்ணாருன்னா, வரும் போடா படுறா அப்படின்னாரு. சரியா 10 மணி இருக்குங்க, 10, 10:30 இருக்கும் இரவு 10:30.
இரவு.
2 பேர் வந்தாங்க. முருகன் தாசில்தார், ஆர்ஐ ரெவன்யூ முருகன், இளங்கோ, 2 பேரும். 2 பேரும் வந்துட்டு என்கிட்ட என்னுடைய பழக்கம், அவங்க
ஐயா.
தங்கிக்கிறோம் நைட்டு, நாங்கள் ரெய்டு வர போகிறோம் அப்படின்னு. ரெய்டு வர போகிறோம் அப்படின்னு. ரெய்டு வர போகிறோம்னு சொன்னோன்னே சாமிகிட்ட போய், சாமி சரி படுத்துக்கிட்டோம்பா அப்படின்னா. அவங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா, எங்களுக்கே தெரியாதுங்க, மணி 2:30 மணிக்கு அரிசி மூட்டை வந்துருக்குது. அரிசி மூட்டை அப்போ வந்து அரிசி தட்டுப்பாடு அதிகம். இவங்க மடக்கிட்டாங்க. மடக்கிட்டோன்னே அவங்க வந்து ஐயா என்னை விட்டுடுங்க அப்படின்னாரு. வாலாஜாபேட்டை தான் அவர் பேர் சொல்ல வேணாம். அவர் வந்தோடனே அங்கேருந்து என்ன பண்ணாருன்னா, இங்கே வந்தோடனே அவங்க என்ன பண்ணாங்க, எங்கள் அதுக்கு முன்னே என்ன கேட்டார், என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி சாப்பாடு போடுவோம், மத்தியானம் சாப்பாடு, காலையில் கஞ்சி இது பண்ணுவோம், கொடி ஏற்றுவோம், கஞ்சி ஏற்றுவோம், மத்தியானம் சாப்பாடு, நைட்டுக்கு சாப்பாடு அப்படின்னு. அப்போ அவர் என்ன பண்ணாங்கன்னா, 10 கிலோ அரிசி எடுத்து கொட்டுங்க அப்படின்ட்டாங்க. கொட்டிட்டு நீங்கள் போடுங்க அப்படின்னாங்க. அவங்கள ஃப்ரீயாக விட்டாங்க, சீஸ் பண்ணல, ஒன்றுமே பண்ணல. அப்போ தான் பூண்டியாருடைய சக்தி பார்த்தியாடா அப்படின்னாரு இவர்.
அது ஒரு பிரச்சனை இருக்கும்.
இதுங்களா அது. அப்புறம் வந்துட்டு அவர் வந்து அவரை சோதிக்கிற மாதிரி வந்து ரொம்ப கோபம் வந்துடும் சாமிக்கு. சாமிக்கு எவ்வளோ சாந்த குணம் இருந்ததோ அந்த அளவுக்கு கோப குணமும் உண்டு.
ஓ
ஆலோசனை அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா, அந்த கொட்டிட்டு போனான் பாருங்க, அவன் திருப்பி வந்து எடுத்து முட்டானோ என்னன்னு பார்க்கறதுக்காக இந்த ரெண்டு பேரும் வந்தாங்க. இந்த ரெண்டு பேரும் அந்த சாப்பாடு போடுறாங்களா இல்லையான்னு பார்க்கறதுக்கு வந்தாங்க இவங்க நினச்சிக்கிட்டு, இந்த மாதிரி ஆள்லாம் உள்ள சேர்க்க இல்லை சாமி இதான் விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து சரின்னு சொல்லிட்டார். அந்த மாதிரி ஒரு பெரிய மன அமைதினா இங்கே தாங்க கிடைக்கும். எந்த விதமான இதுவும் இல்லை. இன்னைக்கு 50 வருஷம் ஆகி போச்சுங்க. சுவாமி இங்கே வந்து கால் வச்சு 50 வருஷம் முடிஞ்சிச்சு. இது சிறப்பாக வரும். வள்ளலாரனுடைய இது சத்தியனால இங்கே வந்து என்னென்னாக்கா தினசரி அன்னதானம் நடக்குதுங்க. நல்லபடியாக நடத்திட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து ஒருங்கிணைச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
திருப்பணிக்கு பற்றி பேசுங்க. திருப்பணிக்கு ஏற்பாடு.
இந்த இப்போ திருப்பணி வந்து பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்குங்க. உங்களால் இயன்ற உதவி உங்களுடைய பேர் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்கள். 1000 ரூபாய்க்கு மேலே கொடுத்தீங்கன்னா கல்வெட்டில் போடுறோங்க, பேர் இது பண்ணுறோம். இந்த ஆசிரமம் நல்லா இருக்கணும், வடலூர் மாதிரி இது வரணும், பூண்டியார் சன்னிதானம் மாதிரி இருக்கணும். ஆனால் பூண்டியாரனுடைய மறு இடம் இங்கே தாங்க. அது சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு தடவை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கா, பூ வந்து ரோஜா பூ அப்படியே நடந்திருக்குங்க.
சரி.
ஏன்னா சுவாமி வந்து போயிருக்கிறார் இங்கே.
ஓ, யாரும் இல்லாதப்ப நடந்ததாங்க?
யார் செந்தில்? ஆமாம், நைட்டில்.
சரி சரி
இப்போ நாங்கள் படுத்திருக்கும்போது ஒன்றுமே கிடையாது.
சரி சரி.
ஆனால் காலையில் பார்க்கும்போது ரோஜா பூ இருக்குது ஃபுல்லாக.
ஓ,
சுவாமி வந்து போயிருக்கிறாருங்க. அது சும்மா ஒரு இந்த ஒரு அடி அகலத்துக்கு அப்படியே போய், அதாவது நடந்து போகும்போது எப்படி வருமோ அது மாதிரி.
எப்படியோ
சில சமயத்தில் வந்து இங்கே வந்து விபூதி வாசனை பயங்கரமாக வருங்க.
சரி சரி
விபூதி வாசனை வரும், சந்தன வாசனை. அந்த சமயத்துலலாம் பூண்டியார் இங்கே வந்து போகிறாருன்னு சாமி சொல்லுவார், ஏய் பூண்டியார் வந்துக்கிறாரா அப்படின்னு.
சரி. அவர் செல்லமா எப்படி கூடுவார் குருவை?
அது நான் பார்க்கலைங்க.
பார்க்கணும் ஐயா சொல்கிறாங்க, அதெல்லாம் கேட்குறேன்.
இல்லை நான் பார்க்கல.
சரி ஓகே.
ஆனால் வந்து சுவாமிக்கு வந்துட்டு இவர் பேரில் ரொம்ப பிரியங்க. அது மட்டும் எப்படின்னாக்கா இவர் போனாலே அவர் இன்னொரு அனுபவம், என்னுடைய அனுபவம் என்னென்னா, ஒரு வெள்ளிக்கிழமை உட்காந்துருக்குங்க, என்னையும் அறியாமல் நான் பாட்டுக்கு கண்ணில் தண்ணி கொட்டியிருக்கேன்.
சரி.
தண்ணி கொட்டினோடனே இவர் சாமி வந்து கை தட்டியிருக்காரு. நான் வந்து எழுந்துக்கல. கொஞ்ச நேரம் பொறுத்து தெளிஞ்சதுங்க. தெளிஞ்ச உடனே எடுத்த முதல் வார்த்தையை, நான் இவரை பார்க்கணும், அது வரைக்கும் அவரை நான் பார்க்கல, இவரை பார்க்கணும். சரி மறுநாள் காலையில் வாடா போகலான்னு சொல்லி கூட்டு போனார். அப்போ போகும்பொழுது இவருடைய செல்வாக்கு அங்கே என்னன்றது நல்லா தெரிஞ்சது. எல்லாம் நேராக சந்திச்சு நேராக சுற்றி சுற்றி வந்தேங்க.
ஆனால் நீங்கள் பூண்டியாரை நேராக சந்திச்சு தரிசனம் பண்ணியிருக்கீங்க? நேராக தரிசனம் பண்ணியிருக்கீங்க. ஓ சரி சரி.
சாமி வந்து என்ன கேட்டாருனாக்கா, என்னடா பார்க்குற அப்படின்னாரு. என்னடா பார்க்குறேன்னா, அங்கே பார்த்த பார்வை என்ன இருக்கு கிடைக்கலையே அப்படின்னு கேட்டேன்.
ஓ சரி.
ஏய் பைத்தியக்காரா, அது வந்து உன்னு ஆகர்ஷணம் பண்ண பார்வை உன்னை அவர் இதுவாக எடுத்துக்கிட்டாரு. அதனால் நீ வந்து அந்த பார்வையை பார்த்தனா, நேராக பார்த்தனா உன்னால் தாங்க முடியாது அந்த அளவுக்கு சேர்க்கலாம். அங்கே மலைக்கொழுந்துன்னு ஒருத்தர் இருந்தாருங்க. சாமி போனோன்னு எல்லாரும் வந்துட்டாங்க அங்கே, மொத்த பேரும் வந்து. அப்போ இவருடைய பெருமைங்க சாமி, இவர் அந்த எண்ணத்தினால தான் அங்கே தனியாக வந்தார். தனியாக வந்து இந்த இடத்துல நல்லா இது பண்ணியிருக்காரு. 50 வருஷமாக வந்து திருப்பணிக்கு எல்லாரும் உதவி செய்யுங்க, நல்லா இருங்க, எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. அதான் எங்களுடைய வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள்.